ஒரு மூணு பீஸ் கொடுத்துருங்க. ஒரு பீஸ்.
வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி. சூரிய கிருஷ்ண வேஷம் போடலாம் பார்த்தா எனக்கு கோல்டு.
அண்ணி சோடு.
ஆ?
அண்ணி சோடு.
அன்னைக்கு உடம்பு ஜுரம். ஸோ கிட்ட வந்து மேக்கப் போட்டால் ஆகிடும் சொல்லிட்டு அவங்க உடம்பு செம ஃபீவர் அவங்களுக்கு, படுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா பேச முடியல, ஃபீவர் ஜாஸ்தி ஆகிடுச்சு. டாக்டர்கிட்ட போனால் எப்பவுமே இருப்பாங்க, 10-15 பேர் இருப்பாங்க. ஒரு 20-30 பேர், ஒரு 50 பேர்கிட்ட இருக்காங்க. ஸோ போனோம். இப்போ நான் சூரியன் முடிச்சுட்டு போய் பார்த்துட்டு வரணும். யாரை கொடுவோம்?
தொன்னுங்க வாங்க. பயம் பா இச்சேக்கபா, பா இச்சேக்கம்மா. தந்தி தொன்னுங்க, செவண்ட தொன்னுங்க. கண்ணன் முட்ரக்கா, முட்ரக்கா.
அம்பாள்.
முட்ரக்கா தொன்னுங்க. கண்ணன் தொன்னுங்க. அம்பல்ல தொன்னுங்க. சாமி மான் உன்னை கடமை.
உண்ண உணவும் நீரும் தினம் தந்த. வீட்டில் பூஜை பண்ணனாங்க, அவங்களால முடியாமல் குளிச்சுட்டு. ஆ.
சின் சின்.
டிங்கு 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 டிங். Right, okay.
சின் சின் சின்.
சரி, கடையில் போயிட்டு இந்த அதிரசம், ஓட்டை வடை, எள்ளு கிள்ளு எல்லாம் வாங்கி வந்தேன். ஒரு செட்டு அதை பார்த்தீங்களா, 420, 450 பார்த்தேன் இல்லையா, அதை வாங்கி வந்து கொடுத்துட்டேன்.
காய் பாபு.
காய்.
ಒಂದು ಪಾಕ ಕೆಂಬಾಡ್ರ ತನ್ನ ಕಪ್ಪಡ್ರಪ್ಪು.
கலா என்ன கருப்பாக இருக்கா மூஞ்சி? அப்படியா? தெரியலையே.
ಕೆಂಬಾಡ್ರ.
Camera fault.
பாட்டா.
ஃபால்ட்டு. அப்போல்லாம் சின்ன வயசில் ஒரு தீபாவளி, இந்த மாதிரி கிருஷ்ண ஜெயந்தி வந்தால் நைட்டில் சீடெல்லாம் கட் பண்ணுவாங்க எங்கள் அம்மா. நான் அஞ்சாவது படிக்கிறப்போ, அஞ்சு படிப்போ, எனக்கு 10 வயசு, 10, 1980இல் பெருசாக ஒரு தட்டு மாதிரி வச்சுருப்பாங்க. அதில் மைதா மாவு வந்து நல்லா ஃபுல்லாக இப்படி பண்ணி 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 இந்த கத்தியில் கீறுவாங்க. இல்லாட்டி இந்த கத்திரிக்கோலில் அப்படி முக்கோணம் முக்கோணமாக கட் பண்ணி எண்ணெயில் போடுவாங்க. கருப்பு சீகடை, என்னது கார சீகடை, இனிப்பு சீகடைலாம் பண்ணுவாங்க. வேர்க்கடலை டப்பா டப்பாவாக பண்ணி வைப்பாங்க. அப்போ எல்லார் வீட்லேயும் வந்து பலகாரம் பண்ணியிருந்தாங்க. இப்போ யாரும் பலகாரம் வீட்டில் பண்ணுறதில்ல, கடையில் போய் வாங்கி வச்சு கும்பிட்டுறாங்க. கிராமத்து சைடில் இருக்கலாம்னு நினைக்கிறேன். பட் கிராமத்து வாழ்க்கை பற்றி நம்மளுக்கு தெரியல. அது ஒரு சந்தோஷமாக இருக்கும். தீபாவளிக்கெல்லாம் நைட்டெல்லாம் முழிச்சுருப்பாங்க, நைட்டெல்லாம் பட்டாசு வச்சுருப்பாங்க.
அது ஒரு ஹாப்பி சந்தோஷம். அப்போல்லாம் ஒரு பொங்கல் வந்துச்சுன்னா
அம்மா, அம்மா முறுக்கத்தை.
அம்மா முறுக்கு செய்வாங்க, அம்மா முறுக்கு செய்வாங்க, தட்டை செய்வாங்க, சீடை செய்வாங்க, வேர்க்கடலை செய்வாங்க, பொரி உருண்டை செய்வாங்க. எங்கள் வீட்டில் எல்லாம் செய்வாங்க. நாங்கள் அந்த வீட்டில் கரண்ட் இல்லை. நான் வந்து 8th படிக்கிற வரைக்கும் எங்கள் வீட்டில் கரண்ட் இல்லை. ஒரு விளக்கு வச்சு தான் எரிஞ்சுட்டு இருக்கும். எங்கள் அம்மா பண்ணுவாங்க. நான் எங்கே இருந்தேன்னா கொருக்குப்பேட்டை ரங்கநாதபுரம் ஹவுசிங் போர்டில் ஜவான்மல் சவுக்கா ஸ்ட்ரீட்னு ஒன்று இருக்குது, அங்கே தான் இருந்தோம் சின்ன வயசில். அது ஒரு ஹாப்பி சந்தோஷமான மூமெண்ட். டிவி கிடையாது. டிவி வந்து நான் 8வது படிக்கிறப்போ டிவி டிவியே கிடையாது.
இல்லை. படம்.
ரோடுக்கு ஒரு டிவி தான் இருக்கும், இல்லாட்டி 2 தெருவுக்கு ஒரு டிவி தான் இருக்கும்.
கமன் படம்.
ஆமாம்.
தோ தோ தோ.
பழைய நினைவுகள்.
கள்ள வண்டம்.
தனியா மலர் நினைவுகள்.
வேட்டு டிவியில் பணம் வெள்ள படம் சகலவன் அவன் தோ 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 சகலவன் அவன் டிவியில் சகலவன் அவன்.
அப்போது சும்மா நினைவுகள், மலர் நினைவுகளை சொல்கிறேன். தண்ணி வந்துச்சு தாங்கிக்கலாம். வெள்ளிக்கிழமை ஒளி ஒளியம் போடுவாங்க. புதன்கிழமை திரை துளி ஒன்று போடுவாங்க. சனிக்கிழமை ஹிந்தி படம், ஞாயிற்றுக்கிழமை தமிழ் படம் போடுவாங்க. அந்த தமிழ் படம் எதனா ஒரு மட்டமான படம் கூட இருக்கலாம். அதை பார்க்கறதுக்கு 35 காசு டோக்கன் மாதிரி ஒன்று தருவாங்க. அதை வாங்கி இன்னொரு வீட்டில் போய் உட்காந்து பார்க்குறது அந்த சந்தோஷம். சாப்பிட்றப்ப கையில் உடச்சக்கல்ல சர்க்கரை இன்னும் மிக்ஸ் பண்ணி படம் பார்ப்போம், அது ஒரு சந்தோஷம். இப்போ இருக்கிற பசங்க அது என்னன்னு கூட தெரியாது. அப்போ வெள்ளிக்கிழமை ஒளி ஒளியம் போடுறப்போ 5 பாட்டு போடுவாங்க, 6 பாட்டு போடுவாங்க. அதை பார்த்த ஒரு சந்தோஷம். இப்போ எல்லா சேனலும் பொழுதன்னைக்கும் பாட்டு போகுது. அந்த சந்தோஷம் இருக்கா யாருக்குன்னா? அளவுக்கு மிச்சம் எடுத்துருவாங்க இல்லையா? என்ன அந்த 70s, 80s, 90s, 90s கூட ஓகே. அந்த ஒளி ஒளியம் பார்த்த ஒரு சந்தோஷம் எதுலேயுமே வரவே வராது.
சாதா டிவி வர்றது தண்ணி டிவி
இருக்குது. சாதா டிவியில் black and white. Black and white டிவியில் எத்தனை பேருக்கு தெரியும்? பிளாக் அண்ட் ஒயிட்டில் வந்து கலர் கண்ணாடி மாட்டிட்டு பச்சை, சிவப்பு, மஞ்சள், நீலம், நடுவில் வந்து மெரூன், அது டல்லாக தெரியும். அது கலர் டிவி. அந்த ஒரு சந்தோஷமான நாட்கள், நினைவுகள். ஒரு அம்மன் கோயில் திருவிழானா அந்த இடத்துல வந்து ஒரு பெரிய ராட்டினம் வைப்பாங்க. சின்ன சின்ன குள்ளம் குள்ளமாக ஆளுங்க வந்து டான்ஸ் ஆடுவாங்க. அப்போ டான்ஸ் ஆடின ஃபேமஸான பாட்டுன்னு என் ஞாபகம் இருக்குது. குள்ளங்க குள்ளம் குள்ளமாக இருப்பாங்க. ஒரு துணி ரெக்கா டான்ஸ் மாதிரி கட்டின ஆடுவாங்க. வா மச்சான் வா வண்ணாரப்பேட்டை ஊத்தி குட்டி கேளண்டா என்னோட பேட்டை, அந்த சாங்ஸ் கொஞ்சம் அவே அர்த்தம்.
हा, इकडे पण
விக்கி.
மோட்டர் ஆஃப் கத்திரா
हा.
கல்யாணம் வாஷிங் மிஷின் தைரியம்.
விக்கி விக்கி வேண்டாம்.
விக்கி விக்கி.
அந்த ஒரு மலர் நினைவுகள். அதே மாதிரி எங்கள் தெருவில் வந்து வெளியே வந்து ஸ்க்ரீன் பெருசாக ஒரு வெள்ளை துணி கட்டி கீழே ஒட்டி படம் பார்ப்போம். நான் பார்த்த படம் ஆட்டுக்கார அலமேலு, அப்புறம் வந்து ஜெய்சங்கர் படம் வந்து ஐயோ, நல்ல படம், பூவா தலையா, அதெல்லாம் அந்த ஸ்க்ரீன் கட்டி ரோட்டில் உட்காந்து பார்த்துருப்போம். ஆதிபராசக்தி, பழைய ஆதிபராசக்தி, மாயா பஜார், அந்த படம்லாம் போடுவாங்க. ஆசையாக பார்த்துன்னு இருந்தோம். மறு நினைவுகள் இதெல்லாம் உங்களுக்கு நினைவு எடுத்துன்னு வரேன், ஏஜ் இருக்கிறவங்களுக்கு. சூரி முத முதல்ல நாங்கள் கூட்டு போன படம் சகலகலா வல்லவன். இல்லை ஞாபகம் இருக்கா? ஆ. சகலகலா வல்லவன் சூரி முத முதல்ல பார்த்த படம். கடைசியாக சூரி தியேட்டரில் போய் பார்த்த படம் விக்ரம்.
వద్దు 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 వాళ్ళ
ஆ. இளமை இதோ இதோ, இனிமை இதோ இதோ. சைக்கிள் எங்கள் அப்பா நான்லாம் உட்காந்து தள்ளி வச்சு போய் பார்த்த படம் அது. அதாவது பழசு நினச்சி பார்த்தா சொர்க்கம் போல தெரியும். அந்த சந்தோஷமும் ஒரு ஹாப்பினஸும் இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் கிடையவே கிடையாது. அது உண்மையா இல்லையா சொல்லுங்கள். அந்த ஆறே ஆறு பாட்டு ஒலி ஒலியம் போடுவாங்க. அவ்வளோ வெயிட் பண்ணுவோம் ஒரு வாரம் ஃபுல்லாக. அவ்வளோ சந்தோஷமாக பார்ப்போம். இப்போ பொழுதன்னைக்கும் படம் பாட்டு ஓடுது, யாருன்னா பார்க்குறாங்களா? கிடையாது. எனக்கு இன்னும் ஃபீவர் சரியாகலை, கோல்டு இருக்குது, காஃப் இருக்குது, அதான் போட்டிருக்கு. டாக்டர்கிட்ட போகணும். எனக்கு இவனுக்கு வந்துருமோன்னு தான் பயமாக இருக்குது. ஒரு முத்தம் தரலாம், தர மாட்டேங்க. முத்தம் கொடு. இங்க பாருங்க, எவ்வளோ வேலை செய்கிறேன். முத்தம் கொடு, முத்தம் கொடு. ஓகே, இப்போ மேலே வந்து பூஜை பண்ண போகிறாங்க. மேலே பூஜை பண்ணிவிட்டு சிம்பிளாக தான் பண்ண, ரொம்பலாம் கிடையாது. எல்லாம் கடையில் வாங்கி வச்சுட்டு கற்பூரம் காமிச்சா கிருஷ்ணன் முடிஞ்சு போச்சு. சென்னை பொறுத்த வரைக்கும் பொங்கல் எப்படி தெரியுங்களா? குக்கரில் வச்சு விசில் வச்சா தாளிச்சா பொங்கல் முடிஞ்சு போச்சு.
టైం.
மாட்டு பொங்கல் டிஸ்கவரி சேனலில் ஒரு பசுவும் மாடும் கண்ணையும் பார்த்தா மாட்டு பொங்கல் முடிஞ்சு போச்சு. காணும் பொங்கல் பீச்சுக்கு எல்லாம் சில்ட்ரன்ஸ் பார்க் வந்தால் காணும் பொங்கல் முடிஞ்சு போச்சு. சென்னை பொறுத்த வரைக்கும் அதுதான். உங்கள் ஊர்லலாம் விசேஷமாக கொண்டாடுவாங்க. போன வாட்டி திருவண்ணாமலை, சாரி சொல்லு.
ప ప ప ప ప.
ம் பாப்பா.
పొంగల్ ప ప ప ప.
ஆ. போன வாட்டி வந்து திருவண்ணாமலை வந்து மாட்டுப் பொங்கல் திருவண்ணாமலை நான் கொண்டாடினேன். ஃப்ரெண்ட்ஸும் கூட போயிருந்தேன். அங்கே ஒரு மாட்டுக்கு குங்குமம் வச்சு அது ஆரத்தி காமிச்சு அந்த பசும்பால் கறந்து அப்படியே சூடாக நான் குடித்தேன். ரொம்ப ஃபீல் நல்லா இருந்துச்சு. இந்த வாட்டி அது மாதிரி போகலான்ட்டு தான் இருக்கும். வருஷம் வருஷம் போனான்னு ஃப்ரெண்ட்ஸுங்கன்னா அன்னதானம் பண்ணுறதுக்கு. அதான் ஒரு பெரிய சந்தோஷம் எனக்கு. வருஷத்துக்கு ஒரு தடவை திருவண்ணாமலை போயிட்டு வருவோம். ஃப்ரெண்டுங்கள, பழைய ஃப்ரெண்டுங்கள, படித்தவங்க, மோகன்ராஜ், சரவணன், சின்ன சொல்லி பழைய நண்பர்கள், 40 வருஷம் நண்பர்கள். போயிட்டு அன்னதானம் பண்ணிவிட்டு எங்கன்னா இருந்துட்டு சாமி கும்பிட்டு வருவோம். அது ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்கும் எனக்கு. லைஃப்பில் சின்ன சின்ன சந்தோஷம் இப்போ ஞாபகம் இருக்குன்னாங்க. உண்மையா இல்லையா? இது ஒரு மலர் நினைவுகள், ஓகேவா?
పాప నీతో కాటన్.
ஓ அதுவா? அது மேலே ஒன்று வாங்கி வச்சார் காட்டணுமா? சூரி கேட்டான். டிவி மேலே பாருங்க, காமிச்சிட்டேன். நான் காமிச்சிட்டேன்.
பள்ள பள்ள
பல பல எனக்கு ஃபேன் போட்டேன்.
கேள பள்ள பள்ள.
ஆமாம், அது மேலே பூ மாதிரி ரொம்ப நாளாக கேட்டுருந்தான். நேற்று வாங்கி வந்து டிவி மேலே வச்சேன். அதை வச்சா சும்மா ஃபேன் சுற்றிருப்பா கர கர கரன்னு சுற்றும்.
லைன்ல போட்டு பள்ள பள்ள.
இந்த ஃபேன் போட்டேன். சரி, ஃபேன் போட்டேன், சுற்றுதா பார்க்கலாம். ஆமாடி, நான் பேசுகிற ஃபேன் போட்டு. ஆடா, சுத்த மாட்டேங்குது. ஆ, சுற்றுது பாரு, சுத்துதா? அதே பார்த்து உட்காந்துருப்பான். நல்லா இருக்கா?
நாளைக்கு நாளைக்கு.
ம். சூரியோட சந்தோஷம் இதுதான். இந்த மாதிரி சின்ன சின்ன பொம்மை மாட்டி வச்சா ஏன்னா பயந்து ஓட போகிறாங்கடா அவங்க. அச்சின் முச்சின்னு ஓடுவாங்க.
சரி.
என்னாச்சு? வணக்கம் சொல்கிறேன்.
கைக்கு வந்தாக்கா ஒன்று பார்க்கணும், அப்பா பார்க்கணும், அம்மாப்பா பாப்பா புத்து புத்து முண்டப்போ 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 புத்து புத்து முண்டப்போ. ஆ.
Good night.
கொண்டு பார்க்கணும். கப்பா கப்பா கப்.